இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 24/6/2024 ஆனி 10 ஜூன் திங்கட்கிழமை, திருதிகை, உத்ராதம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் நலம், மிதுனம் பயம், கடகம் பரிவு, சிம்மம் ஆசை, கன்னி வாழ்வு, துலாம் பரிசு, விருச்சிகம் செலவு, தனுசு நலம், மகரம் ஆர்வம், கும்பம் தெளிவு, மீனம் உறுதி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.